Hi friends, Pakistani tikka gravy எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். ஒரு ஜார் எடுத்துக்குவோம். நாலு தக்காளி கட் பண்ணிக்குவோம். பதினஞ்சு முந்திரி பருப்பு போட்டுக்குவோம். பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக வச்சுக்குவோம். பட்டர் ஐம்பது கிராம் போட்டுக்குவோம். பட்டர் இல்லைன்னா ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நூற்றம்பது கிராம் கடலை மாவு எடுத்துக்குவோம். போட்டுக்கிட்டு இந்த பக்குவத்துக்கு கிண்டி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். தயிர் நல்லா திக்கான தயிரை ஒன்றரை கப் எடுத்துக்குவோம். நல்லா இந்த மாதிரி நுர பொங்குற அளவுக்கு நல்லா கிண்டி எடுத்துக்குவோம். கிண்டிட்டு நம்ம கிளறி வச்சிருக்க அந்த பேஸ்ட்டை போட்டுக்குவோம். பேஸ்ட் பேஸ்ட்டை போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டு கிண்டி விட்டு கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பாக்ஸ் மஷ்ரூமு போட்டு நல்லா கிண்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் மூடி வச்சுருவோம். ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்குவோம். நூறு மில்லி ஆயில் ஊற்றிக்குவோம். ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இருபது பல்லு சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்குவோம். ஆனியன் சிறிதளவு வதங்கின பிறகு நாலு பச்சை மிளகாயை போட்டுக்குவோம். பச்சை மிளகாய் நிறம் மாறணும், அது வரை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். சின்ன வெங்காயம் ஐம்பது பெர்சன்ட் வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி போட்டுக்குவோம். முக்கால் டீஸ்பூன் பூண்டு போட்டுக்குவோம். போட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி வதக்கி விடுவோம். ஒரு ஒரு நல்லா வதங்கிருச்சு. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். சிறிதளவு உப்பு போட்டுக்குவோம், ஏன்னா வெங்காயம் நல்லா வதங்குறதுக்காக. ஆனியன் இஞ்சி பூண்டு பச்சை வாடை போடுறது நல்லா வதக்கியாச்சு. இந்த நேரத்தில் ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்குவோம். ஒரு டீஸ்பூன் சோம்பு பவுடர் போட்டுக்குவோம். போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரையும் நல்லா வதக்கிக்குவோம். அனலை லோ ஃப்ளேமில் வச்சுக்குவோம். மசாலா நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளியும் முந்திரியும் பேஸ்ட்டை ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு இங்கிட்ட அங்கிட்டு நல்லா கிண்டி விட்டு ரெண்டு கிளாஸ் டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு லைட்டாக கொதிக்க விடுவோம். லைட்டாக கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்ட கையோட கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். கிண்டி விட்டு செத்த நேரம் மூடி வச்சுருவோம். கிரேவி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற காளானை போட்டுக்குவோம். காளானை போட்டு இங்கிட்ட அங்கிட்டு கிண்டி விட்டு ரெண்டு கிளாஸ் டம்ளர் தண்ணி ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு அரை டீஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்குவோம். நமக்கு தேவையான அளவு சிறிதளவு உப்பு போட்டுக்குவோம். கால் டீஸ்பூன் சோம்பு போட்டு போட்டுக்குவோம். போட்டு விட்டு இங்கிட்ட அங்கிட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதி வர வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிடும். ஏன்னா கடலமாவு போட்டுறதுனால. இந்த சிக்கனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம காளான் யூஸ் பண்ணி பண்ணுறோம். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும். பாகிஸ்தானி பாஜி சப்பாத்தி, idli, dosa சைடிஷுக்கு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்க.